ஆமா.
எல்லாரும் கூடிய சீக்கிரம் நல்லா ஆகணும் ப்ரே பண்ணிக்கிறேன்.
நல்லா வேண்டிக்கிறோம். ம்.
அம்மா.
ஒன்றும் ஆகாது, சீக்கிரம் குணமாயிருவாங்க.
ஆமாம், குணமாயிருவீங்க.
ம். அம்மா, தம்பி,
அடுத்த சொல். அம்மா, தம்பி,
அப்பா.
ஆ. அம்மா, தம்பி, நானா?
நான் அம்மா, தம்பி, நான்.
அப்பா இல்லையாட்டிருக்குது.
ம்.
அவர் மட்டும் தான், மூணு பேர் தான் இருப்பாங்களாட்டு.
ம். சரி, ஓகே ஓகே. சாரி.
சாரி சௌஜித்.
ம், சரின்னு சொல்லக்கூடாது.
ம் இல்லை, போட மூணு பேர் தான் சொல்லுவாப்ல.
இவங்க என்ன போடுறாங்க அடுத்தது பார்க்கலாம். ஆமாம்.
ம். ஆ, வணக்கம். அப்பா இல்லை.
அப்பா இல்லை. ஆமாம், சாரிப்பா.
ஏன் சௌஜித், அப்பா இறந்துட்டாப்லையா?
நெக்ஸ்ட் இயர் ஜல்லிக்கட்டில்
சண்டை சண்டை, அப்பா சண்டையாமா.
லைவ்ல பார்க்கலாம் அக்கா.
ம், இதுதான் அரங்கநல்லூரில்.
லைவ்ல பண்ணுங்க அக்கான்னு போட்டுக்கிறாங்க.
ஆ, அப்படியா?
ம். உங்க அப்பா சண்டை போட்டு போயிட்டாங்களா?
அவன் அவன் சௌஜித்துக்கு அப்பா சண்டை போட்டு சண்டையாமா.
ம், சண்டையா போட்டாங்க.
ம்.
சரி, எல்லாருக்கும் இருக்கிறதுதான். ம்.
அம்மா, அம்மாவை நல்லா பார்த்துக்குங்க.
ம்.
ஆ, நீங்கள் ஆதரவு வரங்க அம்மாவுக்கு.
ம். ம்.
பேசுறது இல்லையா?
பேசுறது இல்லையா?
பேசுறது இல்லை. சரி, பரவாயில்ல. ஆமாம், நான் நீங்கள் நல்லா அம்மாவை பார்த்துக்குங்க, தம்பியை நல்லா பார்த்துக்குங்க.
ஓகே. ம்.
ஆம்.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல லைவ்ல வாங்க அக்கான்னு போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல.
ஆமாம். அப்படியா? ம்.
அவங்க போட்டிருக்காங்க. அது போடுற மாதிரி இருக்குது.
என்னம்மா,
ம்.
மீதி போட்டு பத்தரைக்கு போகிறது?
ம்ஹும். போடல. அதான் அப்பத்தானே போட்டுக்கிறோம்.
ம்.
உடனே உடனே ஏன் போடாட்டின்னு போடல.
அப்படியா? ம் ம்.
ராமா ராமா.
கட் பண்ணுமா?
ம், முப்பத்தெட்டு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் தான் இருக்கும்.
ம்.
என்ன ஒருத்தரையும் காணோம். இருக்கிறாங்க, ஆனால் ஒன்றும் வர மாட்டேங்கிறாங்க.
ஹலோ, ஹாய்ங்க, வணக்கம். ஆறு பேர் காட்டுது.
ம், காமிக்கிறதும் காமிக்குது, ஆனால் வர மாட்டேங்கிறாங்க.
ம். சௌஜித் மட்டும் அவருக்கு பேசிட்டு இருக்காப்புல. ஆங்கிலம் கற்பது கொஞ்சம் அக்கா.
எல்லாம் ஈஸி அக்கா.
ம்.
அது கீழே அக்கான்னு போட்டு.
அ,
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு
கொஞ்சம் படிக்க தெரியும். அது ஃபோன்ல சின்ன எழுத்தா இருக்கா, அது டக்குன்னு.
டக்குன்னு நம்ம படிக்கிறதுக்குள்ள அது போயிருது மேலே.
ஆமா. ஆ, போயிருது. ம். வேற பக்கம் கொஞ்சம் பெருசா இருந்தா எல்லாம் கொஞ்சம் பெருசா இருக்கும் எழுத்து, டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் ப- படிச்சிடலாம்.
ம். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இதெல்லாம் படிச்சிருவோம்.
ஃபோன்ல சின்ன எழுத்து தெரியுதா?
கொஞ்சம் பெரிய வேர்டா போயிட்டே இருந்ததுன்னா படிக்க முடியாது.
லெட்டர்ஸ் லெட்டர்ஸ் சின்னதா இருக்கா, அது நம்மளுக்கு டக்குன்னு படிக்க வரல.
டிவிலலாம் எழுத்து கூட்டி மெதுவாக படிச்சிடலாம்.
ம். சரி, பாய் சொல்லுவோமா? போமா?
ம்.
மூணு மூணு தான் காமிக்குது.
காட்டுது. என்ன போட்டுக்காரு?
காமிக்கவும் செய்யுது. ம்.
என்ன போட்டுக்காரு?
வாய் அப்படின்னா
அது அவங்க அவங்க இதில் ஏதோ போட்டிருக்காரு. அவரு இலங்கை ஸ்ரீலங்கா இதில் நமக்கு அது அங்கே தமிழ் கொஞ்சம் இதாக இருக்கும்.
அதான். ம். அதான் அதான் மாறும். ம்.
எழுத்து ஒன்று தான் வரும், உச்சரிப்பு மாறும். சௌஜித், நீங்கள் அங்கெல்லாம் தமிழ் தான் பேசுகிறீங்களா இல்லை சிங்களம் பேசுவீங்களா? என்ன பண்ணுவாரா?
பாய் போட்டார்.
பாய் போட்டாரா?
பாய்.
பாய் தான் நீ வாயின்னு படிச்சியா?
அதில் வாயின்னு தான் போட்டிருக்காரு.
அதுதான் வாய்க்கு வாயின்னு இருக்காரு, மாற்றி போட்டாராட்டு.
ம், பாயின்னு போட்டாச்சு. பாய்.
பாய் சௌஜித், எங்கள் சேனலில் பாருங்க.
ஆமாம், நாளைக்கு மீட் பண்ணலாம் மறுபடியும்.
மீண்டும் நாளைக்கு வருவோம். நாளை சந்திப்போம்.
ம்.
சிங் என்ன பேசுகிற? என்ன போட்டிருக்காரு? சிங்களமா? எல்லாமே பேசுவாங்க, எல்லாம் பேசுவீங்க.
எல்லாம்.
ஆ ஓகே சரி, bye, good night.
ம். Bye, good night எல்லாத்துக்கும். பாய், குட் நைட்.
ம்
அவர் பேர் என்ன பேர் சொன்னார் மதுரையில்?
சரவணன்.
சதீஷா.
சதீஷா?
ஆ, சதீஷ்.
சதீஷ்.
பாய் எல்லாத்துக்கும் பாய்.
பாய் சதீஷ். ம்.
மீண்டும் நாளை சந்திப்போம்.